ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் கால கோயில், சரிங்களா? நான் மீன் சின்னத்தை வச்சு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எந்த பாண்டிய மன்னன் கட்டினான்னு சொல்லிட்டு குறிப்புகளோ இல்லை கல்வெட்டும் இல்லை, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பாருங்கள், தொட்டா அப்படியே இடிஞ்சு விழுந்துரும் உங்களுக்கு, அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. கோயிலோட வெளிப்பிரகாரம் பாருங்க, புதர் முண்டி போய் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை கோயிலில் மட்டும் இருக்கிற இடும்பன் பாண்டியர்களோட அடையாள சின்னமான மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஆனால் மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு மனிதர் உருவம் மாதிரி இருக்குல்ல தம்பி.
ம் ஆமாண்ணே.
இங்கே உள்ள முருகப்பெருமான் தான் அப்படியே இங்கே இருக்காங்க. அப்படியே நல்லா. கல்லணை தமிழர்களோட நீர் மேலாண்மைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கல்லணை. தமிழோட நீர்வளத்தை உலகத்துக்கு எடுத்துக்காட்ட சொன்னது நம்ம தமிழன் கரிகால சோழன். இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்க கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டியர் கால முருகன் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வருஷம் ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகிற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற விவரத்தை நான் கோயில்கிட்ட போய் சொல்கிறேன். அது வரையும் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கிளிக்கூடு இதான் இந்த ஊர். இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கிளிக்கூடு ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் இங்கே போய் ரைட் சைடு தான் திரும்ப சொன்னாங்க, இங்கிட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோயிலை கண்டுபிடிச்சாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாண்டியர்கள் கட்டின ஒரு முருகன் கோயிலுக்கு நம்ம போகிறோம் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு, சரிங்களா? பாண்டியர் கால முருகன் கோயிலுங்க. இங்கே பாருங்கள் எந்த மாதிரி நிலைமையில இருக்குன்னு. வெளி பிரகாரம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் ரொம்பவே டேமேஜ் அடைஞ்சிருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியுது, சரிங்களா? வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு மிக சிறப்பான ஆண்டா அமைய என் என் சார்பாகவும் நான் கடவுள் சார்பாகவும் எல்லாத்தையும் வே வேண்டிக்கிறேன், சரிங்களா? இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிளிக்கூடு முருகன் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்து முருகன் கோயில். என்னன்னா கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும். கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் சாம்ராஜ்யத்தோட ஒரு அணை, அதாவது கரிகாலன் பற்றி தெரியும். க கல்லணையை கட்டினது கரிகால சோழன், சரிங்களா? அப்படிப்பட்ட இடத்துல கல்லணைக்கு பக்கத்தில் இருக்குங்க கிளிக்கூடு. இந்த கிளிக்கூடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லணையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல பாண்டியர் கால ஒரு முருகன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த கோயில் இப்போ இருக்க நிலைமை கொஞ்சம் பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே எப்படின்னா இடியிற ஸ்டேஜில் இருந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இதுக்கு பராமரிப்பு பண்ணி இந்த கோயில் இப்போ நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? கோயிலில் என்னென்ன வரலாறு இருக்குது, என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஐயருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் ஊர் மக்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்ம எல்லாத்தையும் இந்த கோயிலை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கேட்டுடலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோயிலுக்குள்ள வாங்க. இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற சாமி பேர் பார்த்தீங்கன்னா இடும்பன். இடும்பனை பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இடும்பன் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவரோட சீடர். அது இல்லாமல் முருகனோட ஒரு தீவிர பக்தர். நம்ம பழனிமலை முருகன் உங்கள் கோயில் இருக்குல்ல, அந்த முருகன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இடும்பனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கோயிலே இருக்குங்க. ஏதாவது நம்ம அழகு குத்துறோம், அது இல்லாமல் காவடி சும சுமக்கிறோம், அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை ஆரம்பித்து வச்சதே பார்த்தீங்கன்னா நம்ம இடும்பன் தாங்க. ஏன்னா இடும்பனை பற்றி நிறைய பேருக்கு ஒரு வரலாறு தெரியும். அது இல்லாமல் இவ இடும்பனை பற்றி ஒரு புகைப்படமும் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இடும்பனை பற்றி புகைப்படம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இரு மலைகள், சரிங்களா, அது தோள்பட்டையில் இரு மலைகளை வச்சு சுமந்து கொண்டு போனதுனால இவருக்கு இடும்பன் சொல்லிட்டு ஒரு பேரும் வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேல் குத்துறது, அழகு தூக்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடும்பனுக்கு தாங்க சொ சொந்தம். சரிங்களா? முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இடும்பனை தான் பார்த்துட்டு போகணும். சரிங்களா? வாங்க நம்ம இடும்பனை வழிபட்டு வந்துடுவோம். இடும்பன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் பார்த்துட முடியாது. எல்லா முருகன் கோயிலையும் எல்லா முருகன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும். சரிங்களா? ஒரு சில கோயிலில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இடும்பன் இருப்பார். அப்படியே இங்கே உள்ளே வாங்க, அப்படியே பாருங்கள். இந்த மலையை அப்படியே மலையை சுமக்கிற மாதிரி வந்து ரெண்டு சைடில் போ போட்டிருப்பாங்க. இது பாருங்க, தெரியுதுங்களா? ரெண்டு ரெண்டு சைடும் இப்படி தூக்கி சுமக்கிற மாதிரி இந்த சைடும் இருக்கும், இந்த சைடும் இருக்கும், இந்த சைடும் இருக்கும். இந்த சைடு ரெண்டு சைடும் இப்படி தூக்கி சுமக்கிற மாதிரி ஒரு, அதாவது இப்படி வச்சிருப்பாங்க. சரிங்களா? வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அது எதை வச்சு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளோ அதாவது குறிப்புகளோ இங்கே கிடையாது. ஆனால் பாண்டியர்கள் சின்னமான மீன் சின்னம் இங்கே இருக்குங்க. அப்படியே இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கு, இங்கே இருக்கு மீன் சின்னம், பாண்டியர்களோட மீன் சின்னம் அங்கேயே இருக்கு. அப்படியே இங்கே வாங்க, அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கு மீன் சின்னம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட நீர் மேலாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கல்லணை, சரிங்களா? அந்த கல்லணைக்கு பக்கத்துல கல்லணை, அது இல்லாமல் நான் நிறைய கோயில் காட்டியிருப்பேன். சர்க்கார்பாளையம் பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அது இல்லாமல் அரசங்குடின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவிரி ஆற்றுலேருந்து அடிச்சு வரப்பட்ட ஒரு சிவலிங்கம் சொல்லிட்டு நம்ம சேனல்ல எல்லா வீடியோ போட்டிருப்பேன், அதெல்லாம் போய் பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துல சோழர் கால கோயில் தான் இருக்கு. ஆனா கல்லணைக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இது பாண்டியர் காலம், பாண்டியர் கால ஒரு முருகன் கோயில், சரிங்களா? நான் நான் எதை வச்சு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா இங்க பாண்டியர் கால மீன் சின்னம் இருக்கு. ஸோ இதை வச்சு வந்து இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்து முருகன் கோயில்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் உங்களுக்கு. அது இல்லாம இந்த கோயிலுக்கு வந்து நான் இடும்பனை காட்டியிருப்பேன். அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட இந்த நிலைமையெல்லாம் பாருங்க, இந்த நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா செங்கற்கள். அதாவது இந்த செங்கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்துல வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செங்கற்கற்கள்லாம் அந்த வச்சிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருங்கற்கள்லாம் தான் இருந்திருக்கு. இங்க பாருங்க, இங்க இந்த இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கருங்கற்களாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்கற்கள்லாம் வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமானோட வாகனம் மயில். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இங்கே வாங்க. அதாவது மரம், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரொம்பவே பாழடைஞ்சிருந்து பாழடைஞ்சு ரொம்பவே இடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள், அது இல்லாமல் யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயில் இங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி தூர்வார பணி பண்ணி இப்போ வெளி உலகம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்ற மாதிரி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் முன்னாடியே சொன்னதுதான், நம்ம எதை வேணால் மறந்துடலாம், ஆனால் நம்ம நாகரிகம், நம்ம வரலாறு நம்ம என்றைக்கும் மறக்கவே கூடாதுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ள உள்ள பாருங்க, அப்படியே ஒரு மரம் தான் இது. இந்த ஒரு மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு மனிதர் உருவம் மாதிரி இருக்குல்ல தம்பி, அப்படியே ஒரு மனிதர் உருவம் மாதிரி இருக்கு.
ம் ஆமாண்ணே.
இங்க பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளவு
இது மரமா இல்லை சிலையாண்ணே இது உண்மையிலே?
இதுதான் ஒரு மரம், ஒரு மனித உருவம் மாதிரி இருக்கு, அப்படியே சிலை மாதிரி இருக்கு.
ம்.
அப்படியே இங்க பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க எந்த மாதிரி நிலைமைக்கு இருக்குன்னு. ரொம்ப இடிஞ்சு லைட்டா இதாச்சுன்னா ரொம்ப இடிஞ்சிரும் உங்களுக்கு, அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு.
ம்.
சரிங்க, இங்கேயும் ஒரு இங்க வெளியே உள்ளதும் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அந்த ஊர் மக்கள் ஒரு அண்ணன் சொன்னாங்க, முருகன் கும்பிட்டுக்குவோம். இங்க உள்ள முருகப்பெருமான் தான் அப்படியே இங்கே இருக்காங்க. அப்படியே நல்லா பார்த்துக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வலை போட்டிருக்காங்க, அதனால சுத்தமா தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் கால கோயில், சரிங்களா? நான் மீன் சின்னத்தை வச்சு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எந்த பாண்டிய மன்னன் கட்டினான்னு சொல்லிட்டு குறிப்புகளோ இல்லை கல்வெட்டும் இல்லை. வீடியோ பார்க்குற யாராச்சும் ஒருத்தர் உங்களால் முடிஞ்ச அளவு இந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை தாங்க. அப்படி நன்கொடை தராட்டியும் கூட இந்த இந்த வீடியோ வந்து பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ண பண்ண இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த கோயிலுக்கு நம்ம வரணும், இந்த கோயிலுக்கு போய் நம்ம முருகப்பெருமானை வழிபடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும், சரிங்களா? அதனால கண்டிப்பாக சொல்கிறேன், யாராச்சும் கண்டிப்பாக தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. அப்படியே வாங்க ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பார்த்தீங்கன்னா மாடக்குழிகள், அதாவது இந்த விளக்கு வைப்பாங்களே, விளக்கு வைக்கிறதுக்குலாம் அந்த காலத்தில் யூஸ் யூஸ் பண்ணுவாங்க மாடக்குழிகள். அது தேவ கோஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது கரெக்டான பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேவ கோஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கும், சரிங்களா? இதான் மாடக்குழிகள் இந்த இடத்துல வச்சிருக்கிறது. எல்லாத்துக்கும் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே இருங்க விளக்கு வைக்கிறதுங்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழி மாதிரி இருந்திருக்கும், வழிகள் இருந்திருக்கு.
படி மாதிரி இருந்திருக்குண்ணே.
படி படி மாதிரி, அப்படி இல்லைன்னா ஜன்னல் பகுதி மாதிரி இருந்திருக்கு, அந்த மாதிரி இருந்திருக்கு.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இந்த சைடும் அது மாதிரி இங்கிட்டு இருக்கும், இந்த சைடு வாசல் பகுதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூணை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கோயில் நம்ம முடிவு பண்ணிடலாம். ஏன் சொல்றேன்னா பார்த்தீங்கன்னா இந்த தூண்கள் உள்ள இங்கே பாருங்க உருவங்கள், அதாவது வேலைப்படங்கள்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே இந்த கோயில் இங்கே பார்த்தீங்கன்னா இதுல ஒரு உருவம் இருக்கு, இதுல ஒரு உருவம் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு உருவம் இருக்கு. அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிருக்க மாதிரி இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கும்பிடுற மாதிரி தான் உருவம் இருக்கு. நல்லா பாருங்க இருக்கு. அப்படியே அப்படியே இந்த தூண்லையும் பாருங்க, இந்த தூண்லையும் பார்த்தீங்கன்னா குச்சி வச்சுட்டு மாதிரி இருக்கு, இப்போ நிக்கிற மாதிரி இருக்கு. இந்த இங்கே உருவம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாண்டிய மன்னர்கள் உருவமா இல்லைங்களா நம்ம முன்னோர்கள் உருவமா என்னன்னு சொல்லிட்டு ஒழுங்கா தெரியல. இந்த கோயிலை பத்தி யாராச்சும் ஃபுல் வரலாறு தெரிஞ்சவங்கள்ட்ட தான் கேட்டு பார்க்கணும், சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கோயிலோட பின் வெளி வெளிப்பிரகாரத்தை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம், சரிங்களா? வாங்க பார்த்துட்டு வந்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு பின்னாடி கல்வெட்டு, அதாவது எழுத்துக்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். என்ன தம்பி
ஏய், கல்வெட்டு இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. நீங்க வந்து பாருங்களேன்.
கல்வெட்டா?
நீங்க பாருங்க, இந்த சைடு இந்த எழுதியிருக்க மாதிரி இருக்கு பாருங்கண்ணே.
ஆனால் கல்வெட்டு எதுவும் இல்லைன்னு சொன்னாங்களடா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தம்பி சொல்கிற மாதிரி ஆனால் ஏதோ ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க.
உருவம் அப்புறம் இல்லாமல் இங்கே பாருங்க, இந்த இடத்துல எழுதியிருக்க தெரியுதா?
ஆமாம், ஏதோ ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க, இது ஏதோ எழுதியிருக்கு.
ஆனால் எல்லாமே செதலம் அடைஞ்சு கிடக்கு.
ம்
ஆனால் பராமரிப்பு இல்லை கைஸ். ஆனால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு இங்கே ஃபுல்லாக பாருங்கள், இந்த இடமே பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க ஃபுல்லும் இதுதான் கோயிலோட பின்பகுதி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பாருங்க எந்த மாதிரி நிலைமையில இருக்குன்னு, இந்த மாதிரி நிலைமையில இருக்குது பாருங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு எல்லாமே நீங்கள் பொருள் உதவி என்னண்ணா
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேனே காய்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர், அப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பொங்கல் கொண்டாடுங்க எல்லாரும்.
ரெண்டுமா? டேய் இதான் ஓவர்ரா. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா?
மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிருங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
கண்டிப்பாக. சரி சரி. நீங்கள் பாரு, அப்படியே ஃபுல்லாக அந்த கோயில் நிலமே ரொம்ப மோசமாக இருக்குல்ல தம்பி. என் ஃப்ரெண்ட் அங்கே பாருங்கள், ஏதோ ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு.
ஆமாண்ணே.
உங்களுக்கு தெரியுதா? ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள், ஃபுல்லும் கோபுரங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் உங்களை ஜூம் பண்ணி காட்டுறேன், இருங்க. கோபுரங்களில் அப்படியே சிலைகள் பாருங்கள், எவ்வளோ தத்ரூபமாக அப்படியே நுணுக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், ஃபுல்லும் எல்லாமே செடி கொடிகள் வளர்ந்து போய் இடமா இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கிணறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கிணறுலேருந்து தான் எடுத்து நீர் எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது கோயிலோட வெளிப்புற பகுதி தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ புதர் முண்டி போய் எந்த மாதிரி நிலைமையில இருக்குது பாருங்கள். எப்போ வேணால் இடிஞ்சு விழும் போலுக்கு கோயில், அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. இங்கே பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் ஒருத்தராச்சும் ஷேர் பண்ணி இந்த கோயிலுக்கு யாராச்சும் நன்கொடை கொடுத்து இந்த கோயில் நல்ல நிலைமைக்கு வந்தால் ஒரு மிகப்பெரிய வரம் தாங்க அதெல்லாம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஓரளவு ஃபுல்லாக எல்லாமே பின்னாடி ஃபுல்லாக எல்லாத்தையும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்டேன், சரிங்களா? ஐஸ் ஒரு வழியாக பார்த்தீங்களா வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் கோயிலுக்கு பின்னாடி எப்படி இருக்குது நிலமை, அதெல்லாமே கோயிலுக்குள்ளே பாருங்கள். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணால் இடிஞ்சு விழும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குங்க. இதை பார்க்குற யாராச்சும் ஒருத்தர், சரிங்களா, கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த கோயில் அர்ச்சகர் நம்பரு, இந்த கோயிலோட வழி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கிளிக்கூடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் பொருள் உதவித்தாங்க, சரிங்களா? இந்த கோயிலோட ஐயர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா நான் கீழே நான் போடுறேன், அது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கைஸ், ஏன் நான் இந்த அளவுக்கு நான் பொறுமையாக பேசுனேன்னா, ஏன்னா இந்த வீடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னடா நம்மளால் அந்த கோயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவு நான் அந்த கோயிலுக்கு நான் போகும்போது நான் பொருள் உதவி கொடுத்துட்டு போகிறேன், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோவோட உங்களை பார்க்குற வரையும் இந்த சக்தி டிடிஆரை மறந்துடவே மறந்துடாதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நமக்கு சக்தி டிடிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம், சரிங்களா? பாய் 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 பாய்.